ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம கிட்ட பணம் இருந்தால் தாங்க எல்லாருமே நம்மளை மதிக்கிறாங்க. பணம் இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. நம்ம கூட நல்லாவே பேசிகிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டே இருந்து பக்கம் போய் இதுன்னுவாங்க. நம்ம கூட பேசுகிறவங்களே நமக்கு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டாங்க. ஏன் தெரியுமா? பணம் யார்கிட்ட இருக்கோ அவங்க பக்கம்தாங்க இன்றைக்கி ஜனங்க மக்கள் எல்லாருமே பணம் இருக்கா அப்படின்னு தாங்க நம்மளை பார்க்குறாங்க. பணம் இருக்கிறவங்க கிட்ட, பணம் இருக்கிறவங்க பக்கம்தாங்க சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. பணம் இல்லாத இருக்கிறாங்க பார்த்தியா, அவங்க பக்கம் யாருமே சப்போர்ட் பண்ணி பேசவே மாட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட பணம் இல்லை, அவங்க கையில் பணம் இருக்குது, அதனால அவங்க சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஏன்னா நாளை பின்ன ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பணம் நம்மக்கிட்ட பணம் இல்லை, அட போடா அவன் கையில் அவகிட்ட என்ன பணம் இருக்குது, அவள் போய் நமக்கு என்ன உதவுவா, ஒரு நாளைக்கு நமக்கு ஆத்திரம் அர்ஜென்ட்டுனா கூட அவ என்ன நம்மக்கிட்ட பணம் கொடுத்து நமக்கு உதவ போகிறாளா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நாம் தவறே செய்யலைனா கூட நம்ம பக்கம் சப்போர்ட் பண்ணி பேச மாட்டாங்க. அவங்க தப்பே செஞ்சிருந்தா கூட அவங்க பக்கம் தாங்க சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. இந்த மாதிரி தாங்க இப்போ உலகம் போயிட்டு இருக்கு. பணம் தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு வாழ்கிறாங்க. அவங்களுக்கு தெரியலங்க. நாளை பின்ன பணம் வந்து இன்னைக்கு பணம் வந்து எப்படி சொல்கிறதுங்க, பணம் நம்ம கையில் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. பணம் வந்து ஒரு இதுங்க, இன்னைக்கு நம்ம கையில் இருக்கும், நாளைக்கு அவங்கக்கிட்ட இருக்கும், அது மாறிட்டு போயினே இருக்கும். ஆனால் மனுஷன் ஒரு நாளைக்கு மனுஷன் திரும்பி வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சே பார்க்க மாட்டேன்றாங்க. உண்மைதானங்க? நினச்ச இது இந்த நான் சொன்னது உங்களுக்கு உண்மைதானங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.